அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்து வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இப்படியே சொல்கிறார்: நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். பொல்லாதவர்களும் பலவந்தமாய் நம்மளை கட்டாயப்படுத்துகிறவருமான இப்படிப்பட்ட மக்களுடைய அந்த சமூகத்தை விட்டு, அவர்களை விட்டு, அப்படிப்பட்ட உறவுகளை விட்டு, அப்படிப்பட்ட நபர்களை விட்டு, அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு, அப்படிப்பட்ட மனுஷருடைய தந்திரமான காரியத்தை விட்டு தேவன் நம்ம என்ன பண்ணுவாராம்? விடுவிப்பாராம். அல்லேலூயா. விடுவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவருடைய காரியங்கள் இருந்த அந்த பொல்லாத மனுஷர்கள் வாயால் ஒன்று பேசுவாங்க, இருதயத்தில் ஒன்று வச்சுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் பொல்லாதவர்கள். அவர்களுடைய கரங்களுக்கு கர்த்தர் நம்மை தப்புவித்து நம்மை பலவந்தம் பண்ணுகிற எல்லா மனுஷனுடைய கரங்களிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை, உனக்கு பொல்லாதவர்களாய் காணப்படுகிற மக்களை குறித்து கவலைப்படாதே, அவர்களை குறித்து எரிச்சலும் ஆகாதே. உன்னை பலவந்தம் பண்ணுகிற, உன்னை அடிமைப்படுத்துகிற மக்களை குறித்து நீ பயப்படாதே, பயப்படாதே. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உன் நடுவிலே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் அப்படிதான் அடிமைப்படுத்திட்டு இருந்தான். ஆனால் கடைசியா நடந்தது என்ன தெரியுமா? எப்பா சாமி எங்களை விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னா. போகும்போது என் அன்பு தேவ பிள்ளை அவருடைய உடைமைகளெல்லாம் கொண்டு வந்தார்கள், வாங்கிக்கிட்டு வந்தார்கள். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். உன்னை யார் பலவந்தம் பண்ணி, உன்னை யார் அடிமைப்படுத்தி, உன்னை யார் கீழ்ப்படுத்தி நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுடைய கரங்களிலிருந்து உன்னை தப்புவித்து விடுவித்து, அவங்க நினைக்க நினைச்சு பார்ப்பாங்க, அவங்க யோசிப்பாங்க. அந்த அளவிற்கு தேவன் உன்னை விடுதலையாக்கி நடத்துவேன் என்று சொல்லுகிறார், நடத்துவேன் என்று சொல்லுகிறார். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறார். சிங்கங்கள் வாயா இருக்கட்டும், எரிகிற அக்னி சோலையா இருக்கட்டும், அவர் தப்புவித்தாலும் தப்புவிக்காமல் போனாலும் என் அன்பு தேவ பிள்ளை, அந்த வைராக்கியம் நமக்குள்ளாக எழும்பும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், உன் நடுவில் இருந்து கொண்டிருக்கிறார். நீ அதை குறித்து பயப்படாதே. அப்படிப்பட்ட மனுஷர்களை குறித்து நீயும் பொல்லாத காரியத்தை செய்திடாத, நீயும் சரிக்கு சரி அவர்களோடு கூட நடந்துடாத என்று சொல்றார். நான் தான் உன்னை விடுதலையாக்குவேன், நான் தான் உன்னை தப்பு வைப்பேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உன் வாழ்க்கையில இந்த நாள் அப்படிப்பட்ட மனிதரிடத்திலிருந்து தப்புவித்து விடுதலையாக்கக்கூடிய நாளாய் தேவன் முன்குறித்திருக்கிறார். உண்மையாகவே என் அன்பு தேவ பிள்ளையே, வாயை கூட திறக்கக்கூடாதபடிக்கு நீ எந்த அளவிற்கு கட்டப்பட்டு அடிமைத்தனத்துக்குள்ளாக நொறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதே இடத்திலே என் அன்பு தேவ பிள்ளையே, பார்வோனை அடைக்கிறது போல அவர்களை அடக்கி உன்னை உயர்த்தி உன்னை ஆசீர்வதிக்க இயேசு போதுமானவர். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, பொல்லாதவர்களும் பலவந்தம் பண்ணுகிற மக்களுக்கு நடுவிலே ஆண்டவரை வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்களை ஆண்டவரை அவர்களிடத்திலிருந்து தப்புவித்து விடுதலையாக்கும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய விடுதலையின் கரம் இறங்கட்டும் ஆண்டவரே. பார்வோனுக்கு நடந்தது நடக்கட்டும், பார்வோனுடைய தலை பிள்ளைகளுக்கு நடந்தது நடக்கட்டும், அவர்களுக்கு அந்த பொல்லாதவர்களுக்கு நடக்கட்டும், பலவந்தம் பண்ணுகிறவர்களுக்கு நடக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஆண்டவரே முற்றிலும் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். பயந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்கி தப்புவித்து நீங்க ஆசீர்வதித்து உயர்த்தும்படி ஆட்சேபிக்கிற தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அற்புதத்தை கர்த்தர் செய் நீர் செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு சுவாமி, இந்த நாளில் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களை எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.